ஹலோ my days, ஒரு சூப்பரான அன்பாக்சிங் வீடியோ பார்த்துடலாமா? நான் வந்து மேக்கப்பில் ரொம்ப பிகினர் தாங்க. ஸோ நான் என்னெல்லாம் வாங்கி நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் மேக்கப்பில் ப்ரோவாக இருக்கலாம், பிகினராக இருக்கலாம், ஆனால் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நைக்கா பிங்க் சம்மர் டே சேலில் தான் நான் வந்து வாங்கியிருந்தேன். நிறைய ப்ராடக்ட் வந்து நல்ல ஆஃபர் ப்ரைஸில் கிடச்சிது. அதில் என்னென்ன ப்ரைஸில் கிடச்சிது அப்படின்றத உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நைக்காவோட பேக்கேஜிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா சேஃபாக டெலிவரி பண்ணுவாங்க. அவங்களோட பேக்கேஜிங் சூப்பராக இருக்கும். ஸோ அதெல்லாம் நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணது பார்த்தீங்கன்னா அதுவுள்ள இந்த மாதிரி ரேப் பண்ணி வச்சுருந்தாங்க. இதில் நம்ம ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட்ல இந்த சோஷியல் மீடியா ஃபுல்லாக மாய்ஸ்சரைசர் போடுங்க, அப்போ தான் ஸ்கின் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எல்லா இன்ஃப்ளூயன்ஸும் ப்ரொமோஷன் பண்ணுறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது அப்படியே கொஞ்ச நாள் கழிச்சு சன்ஸ்க்ரீனாக மாறிச்சு. ஆமாம், சன்ஸ்க்ரீன் போடணும், அப்போ தான் வந்து சன்லேருந்து நம்மளோட ஸ்கின்னை ப்ரொடெக்ட் பண்ண முடியும் அப்படி இப்படின்னு சொல்லி போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ ட்ரெண்டில் இருக்கிறது என்னென்னா சீரம். எங்கே பார்த்தாலும் சீரம் சீரம், எல்லா பிராண்டோட சீரமும் பயங்கரமாக ப்ரொமோட் ஆகிட்டு இருக்கு. இது எந்த ப்ரொமோஷனும் இல்லை, நான் உங்களை மாதிரி நிறைய ப்ரொமோஷனை பார்த்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி நானும் ஒரு சீரம் வந்து வாங்கியிருக்கேன். எது பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி என் கண்ணில் பட்டது தான் இந்த டெர்மாகோ பிராண்டு. இதில் இந்த விட்டமின் சி அந்த வேரியேஷன் தான் வாங்கியிருக்கேன். நான் ஒரு 10% விட்டமின் சி இருக்கிற ஒரு 10 ml சின்ன டப்பா தான் வாங்கியிருந்தேன். இதை ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணி பார்ப்போம், இதில் ஏதாவது சேஞ்சஸ் தெரிஞ்சுன்னா பெருசு வாங்குவோம்னு சொல்லிட்டு அதை வாங்கியிருக்கேன். இதை டெய்லி யூஸ் பண்ணிட்டு நான் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஷார்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுறேன். நான் வந்து ஃபஸ்ட்டே சொல்லியிருந்த மாதிரி நான் அந்த டாக்டர் ஷேத் பிராண்டோட பெரிய ஃபேன் ஆகிட்டேன். ஸோ அதனால் அவங்களோட ஒரு மாய்ஸ்சரைசரும் ஃபேஸ் வாஷும் ஒன்று வாங்கியிருந்தேன். எனக்கு நிறைய மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணியிருக்கேன். இவங்களோட மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணும்போது அந்த பிசு பிசுன்னெலாம் இல்லை, ஃபேஸில் போட்டதும் நல்ல ஜெல் மாதிரி இருக்குது. கொஞ்ச நேரம் கழித்து அது நல்லா வந்து ட்ரை ஆகிடுது. நம்மளுக்கு எந்த மாதிரி ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்க மாதிரிலாம் இல்லை. ஸோ ஃபேஸ் வாஷும் நல்லா இருந்ததுன்றனால அதை நான் கண்டினியூ பண்ணிக்கிட்டேன். இப்போ தான் ஒரு திடுக்கிடும் தகவல் என்னென்னா, நான் வந்து மாய்ஸ்சரைசரில் நிறைய வேரியண்ட் இருக்கும்ல, அதில் நான் வாங்கின வேரியண்ட்டுன்னு நினச்சிட்டு வேறு வேறு வேரியண்ட்டை வாங்கிட்டேன். இதில் வந்து அந்த கோஜிக் ஆசிட் இருக்கிற கேசர் அண்ட் கோஜிக் ஆசிட் இருக்க மாய்ஸ்சரைசிங் லோஷன் க்ரீம் வாங்கிட்டேன். ஆனால் நான் முன்னாடி வாங்கினது வேறு, அது என்னன்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேன். அந்த மாய்ஸ்சரைசர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அது நினச்சி இதை வாங்கிட்டேன். அதுவும் 100 கிராம்ஸில் பெரிய ஒரு டப்பா. இதை எப்படி காலி பண்ணி முடிக்க போகிறேன் எனக்கு சத்தியமாக தெரியல. அப்புறம் வந்து அந்த சின்ன டப்பா நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்தோமே, அது இப்படிலாம் இருக்காதே, ரொம்ப நல்லா தண்ணி மாதிரிலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது என்னென்னு எடுத்து பார்த்தோன்னா அதில் வந்து ஆயில் ஃப்ரீ மாய்ஸ்சரைசர் அப்படின்னு போட்டிருந்தது. அந்த ஆயில் ஃப்ரீ இருக்கு இல்லையா, அந்த தான் நான் பார்க்க மறந்துட்டேன். இப்படி தான் 5 ரூபா மிச்சம் பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு 500 ரூபா வேஸ்ட் பண்ணுறது. சரி வாங்க நெக்ஸ்ட் ப்ராடக்ட் பார்க்க போவோம். இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த 1000 ரூபா வேஸ்ட் பண்ண இல்லையா, அதுக்கான கிஃப்ட்டு. அது ஒன்றும் இல்லைங்க, நான் டாக்டர் ஷேத்தில் ஏதோ 799 ருபீஸ்க்கு மேலே வாங்கினா இந்த மாதிரி 2 ஃப்ரீ ப்ராடக்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுதான் இது. நான் ஃபேஸ் வாஷும் மாய்ஸ்சரைசரும் வாங்கியிருந்தேன்ல, அதுக்கான ஃப்ரீ தான் இது. அதில் வந்து ஃப்ரீயில் என்ன வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி மாய்ஸ்சரைசரும் அந்த மினி வேர்ஷன் வந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஒரு மஸ்காரா. நான் எதுவுமே இதுக்கப்புறம் நான் ட்ரை பண்ண மாட்டேன், ஏன்னா இது எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ஏன்னா மஸ்காராவும் லிப்ஸ்டிக் போட்டாலே அது ஒரு பெரிய மேக்கப் நினச்சி சுற்றிட்டு இருக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா வந்து எனக்கு பிடிச்ச ஒரு ரெண்டு ஷேடில் லிப்ஸ்டிக் வாங்கியிருந்தேன். இதில் நான் என்ன ரொம்ப மும்முரமாக பேசிகிட்டு இருக்கேன்னா, பெரிய டிஸ்க்ளைமர் என்னென்னா, எனக்கு வந்து மேக்கப் பற்றி அவ்வளோ நாலேஜ்லாம் கிடையாது. எது நானும் பிகினர் தான், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் இப்போ தான். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா நைக்காவோட அந்த லிக்விட் லிப்ஸ்டிக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா நான் ஃபஸ்ட் ட்ரை பண்ண லிப்ஸ்டிக்கே அதுதான். அதில் மெட்ராஸ் காப்பி அண்ட் பாம்பே, இது ரொம்ப ஃபேமஸான ஷேடு, நிறைய பேர் வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுவும் இந்த மெட்ராஸ் காப்பி வந்து டஸ்கி டோன்லேருந்து ஃபேர் டோன் வரைக்கும் எல்லாருக்குமே வந்து சூட் ஆகும். நான் வந்து ரெண்டுமே வாங்கியிருந்தேன். இது ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். மெட்ராஸ் காப்பி கொஞ்சம் ப்ரௌன் ஷேடில் இருக்கும், பாம்பே வந்து பிங்க் நியூடாக இருக்கும். இது ரெண்டுமே வந்து டெய்லி ஆஃபீஸ் யூசேஜ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் வந்து ஒரு நியூ ஷேட் வந்து தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இதை நீங்கள் ஒன்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இது. அதுதான் வந்து ஸ்வாட்ச் டெஸ்ட் பண்ணி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கையில் வந்து போட்டுட்டு திரியிறேன். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, ரெண்டுமே பார்க்க ஒரே ஷேடாக தான் இருக்கும். ஆனால் செட்டில் டவுன் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்று நல்லா ப்ரௌன் ஷேடாக இருக்கும் மெட்ராஸ் காப்பி, இன்னொன்று பாம்பே ஷேட் வந்து லைட்டாக வந்து பிங்க் ஷேடில் இருக்கும். எனக்கு இது ரெண்டுமே ரொம்ப பிடிக்கும். நியூ ஷேட் தான் எனக்கு பொதுவாகவே ரொம்ப பிடிக்கும்ன்றனால அதனால இது ரெண்டு மட்டும் வாங்கினேன். இது ஒரு நல்ல ஆஃபரில் கிடச்சிதுங்க. எனக்கு ரெண்டுமே சேர்த்தே ஒரு 650 600 ரேஞ்சில் தான் கிடச்சிது. 300க்கு இந்த ஒரு ப்ராடக்ட் எனக்கு ஒத்தா பட்டுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷன். நான் இது வரைக்கும் எந்த ஃபவுண்டேஷனுமே ட்ரை பண்ணதில்லை. ஏன்னா என்னோடய ஷேடு என்னன்னு எனக்கு தெரியாது. அதனால குத்து மதிப்பாக ஒரு ஷேட் வாங்கினேன் மெப்ளினில் 220 அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ சப்போஸ் மேக்கப் தெரிஞ்ச யாராவது பார்க்குறீங்கன்னா இதுதான் என்னோட ஷேடா இல்லை வேறு ஷேட் ஏதாவது வாங்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஏன் நான் மேப்ளின் போனேன்னா எனக்கு வந்து பெருசாக வேறு எந்த பிராண்டும் தெரியல, ஃபவுண்டேஷனில் எது பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியல. நம்ம ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறோம், சரி ஓகே ஃபஸ்ட்டு ஒரு கம்மியான விலையில கொஞ்சம் ட்ரை பண்ணி என்ன ஷேடுன்னு கண்டுபிடிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து கொஞ்சம் ஹையர் லெவல்லலாம் வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். நானும் இதை போட்டுட்டு சும்மா லைட்டாக டேப் பண்ணி பார்த்தேன், ஓரளவுக்கு நல்லா வந்து மர்ஜ் ஆயிடுச்சு. ஆனால் இது வந்து என் ஷேட் மாதிரி எனக்கு ஃபீல் ஆகலை, உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, நம்ம எண்ட் ஆஃப் the video வந்துட்டோம். எல்லா டப்பாவே காலி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நிறைய unboxing video and lifestyle video and என்னோட work from home routine, baby care இதெல்லாம் பற்றி தெரியணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் என்ன பிடிச்சிருந்தது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். Thank you மக்களே, பாய்.